கடந்த காலத்துல கமிட்டட் ஜுடிஷியரி வேண்டும் என்று சொன்னது யார்? மோடி அவர்கள். அவர் எக்ஸ் பதிவு வெளியிட்டது. பகல்ல அரசியல்வாதிகளுக்கு ஆதரவாக அப்பியர் ஆகிறார்கள், இரவு நேரத்தில் நீதிபதிக்கு அழுத்தம் தர முயற்சி செய்கிறார். சார், இவ்வளவு திடீர்னு ஏன் இப்ப நடக்குது? என்ன பிரச்சனை? எப்போ கேஜ்ரிவால உள்ள தூக்கினாங்களோ, சிறைக்குள்ள கொண்டு வந்தாங்களோ, அப்பல இருந்து ஆரம்பம். நீதிபதிகளுக்குள்ள சைக்கலாஜிக்கலா ஒரு இம்பாக்டை உருவாக்குறதுக்கு கேஜ்ரிவால் ஆதரவு சக்திகள் சில காரியங்களை செய்து வருகிறார். இந்தியாவுக்கு எதிராக அரவிந்த் கேஜ்ரிவால் மூலமாக அமெரிக்காவும் மற்ற ஐரோப்பிய நாடுகளும் செய்த சதி ரொம்ப விரைவில் அம்பலமாகிவிடும்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ரொம்ப ரீசன்ட் டேஸா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, குறிப்பா நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு விஷயம் புதிதாக பிடிபட்டிருக்கும். என்னன்னா, நீதித்துறை சார்ந்து ஏதோ பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னமோ நீதித்துறையில தலையீடு, நீதித்துறைக்கு ஆபத்து, ஜனநாயகத்துக்கு ஆபத்துங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள். திடீர்னு ஒரு 600 வழக்கறிஞர்கள், அதுல உலக புகழ்பெற்ற ஹரிஷ் சால்வே போன்ற தலை சிறந்த வழக்கறிஞர்கள் ஒரு 600 பேர் திடீர்னு ஒரு முக்கியமான கடிதத்தை தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுக்கு அனுப்புகிறார்கள். அதை ஒட்டி பிரதமர் தன்னுடைய எக்ஸ் பதிவை வெளியிடுகிறார். இந்த 600 நீதிபதிகளுடைய கடிதத்தை ஆதரித்து பிரதமர் மோடி எக்ஸ் பதிவில் ஒன்றை வெளியிடுகிறார். அதுக்கு கவுண்டரா மல்லிகார்ஜுன கார்கே ஒன்றை சொல்லுகிறார். முதல்ல இந்த நிகழ்வு என்னங்கிறத புரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் இந்த நிகழ்வுக்கான காரணம் என்ன, இப்போ என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அப்படி என்ன இப்ப நீதித்துறைக்கு ஆபத்து வந்து விட்டது என்ன, இதை நம்ம பார்க்கலாம். அதாவது ரொம்ப ரீசெண்டா 600 வழக்கறிஞர்கள், உலக புகழ்பெற்ற சர்வதேச புகழ் வாய்ந்த ஹரிஷ் சால்வே என்கிற தேசபக்தி மிக்க வழக்கறிஞர் தலைமையில ஒரு கடிதத்தை எழுதுகிறார்கள். அந்த கடிதத்தை அவங்க உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூடுக்கு அனுப்புகிறார். அந்த கடிதத்துடைய சாராம்சம் என்ன அப்படின்னா, அதாவது நீதித்துறைக்கு ஒரு அழுத்தம் தருவதற்கு சில சக்திகள் முயற்சி செய்கின்றன. இந்த சக்திகள் பகல்ல அரசியல்வாதிகளுக்கு ஆதரவாக அப்பியர் ஆகிறார்கள், இரவு நேரத்தில் நீதிபதிக்கு அழுத்தம் தர முயற்சி செய்கிறார்கள். சோ பகல்ல நீதிமன்றத்துல சில குறிப்பிட்ட அரசியல்வாதிகளுக்காக அவங்க கேஸ்ல ஆஜராறாங்க, நைட்டுல ஏதேதோ லாபிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன் நோக்கி போயிட்டு இருக்கு. வேண்டுமென்றே நீதிபதிகளுக்கு அழுத்தம் தரப்படுகிறது. இது போன்ற சக்திகள் சோசியல் மீடியா பதிவுகள் மூலமாக நீதிபதிகளுக்குள்ள ஒரு மனநிலையை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள் என்று அது கூறப்படும். அது என்ன அந்த சோசியல் மீடியா பதிவு, அது என்ன? அதுவும் இப்போ அந்த கேஜ்ரிவால் கேஸ் எல்லாம் போய் கொண்டிருக்கிற சூழ்நிலை. அதாவது இது போன்ற ஒரு சில விஷயங்களை தமிழ்நாட்டுல நம்ம கம் அக்ராஸ் பண்ணிருக்கோம் கடந்த காலத்துல. இப்ப டிஎம்கேக்கு சாதகமா தீர்ப்பு வந்தா அது வழங்கப்பட்ட தீர்ப்பா இருக்கும். அதே நேரத்துல மத்தவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வந்துருச்சு, இப்ப ஜெயலலிதாவுக்கு சாதகமா தீர்ப்பு வந்தா வாங்கப்பட்ட தீர்ப்பா அப்படின்னு கலைஞர் வந்து சொல்லுவார். சோ வழங்கப்பட்ட தீர்ப்பா வாங்கப்பட்ட தீர்ப்பா அப்படின்னு. ஆனா இதெல்லாம் என்னன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவு தீர்ப்பு வந்ததற்கு பிறகு அந்த தீர்ப்பின் மீதான விமர்சனமாக வந்தது. ஆனா இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா, தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே அந்த தீர்ப்பு இன்னவாக இருக்க வேண்டும் என்று தீர்ப்பை தீர்மானிப்பதற்கான ஒரு முயற்சியாக சிலர் செயல்பட்டு வருகிறார்கள். அவங்க வந்து கண்ணுக்கு தெரியாமல் ஒரு அழுத்தத்தை நீதிபதிகளுக்கு தர முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ரொம்ப ஒரு பேராபத்தான ஒரு விஷயம். இதற்கு நீதித்துறையோ நீதிபதிகளோ அடிபணிந்து விடக்கூடாது, வழக்கம் போல நேர்மையாக செயல்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த 600 வழக்கறிஞர்கள் கடிதம் எழுதியிருந்தார். வழக்கறிஞர்களுடைய கடிதத்தை தொடர்ந்து அந்த கடிதத்தின் சாராம்சத்தை ஆதரித்து பிரதமர் மோடி எக்ஸ் பதிவு வெளியிட்டிருந்தார். அதுல மோடி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, கடந்த காலத்துல காங்கிரஸ் கட்சி பேர சொல்லல, ஆனா காங்கிரஸ் கட்சி எப்படி நடந்து கொண்டிருந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏதோ அவங்க வந்து கடந்த காலத்துல ஒரு பெரிய ஒரு பொற்காலம் மாதிரி இருந்ததாகவும், ஏதோ நீதித்துறைக்கு மிகப்பெரிய பொற்காலம் போல அந்த காங்கிரஸ் ஆட்சி காலம் இருந்தது போல ஒரு தோற்றத்தை உருவாக்க அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். கடந்த காலத்துல கமிட்டட் ஜுடிஷியரி வேண்டும் என்று சொன்னது யார்? இதை எல்லோரும் நினைவில் கொள்ள வேண்டும். நீதித்துறைக்கு யார் துரோகம் செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு கோணத்துல மோடி அவர்கள் பதில் சொல்லி அவர் எக்ஸ் பதிவு வெளியிட்டது. அது என்ன இந்த கமிட்டட் ஜுடிஷியரி, இது ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லவேளை மோடி அவர்கள் இப்படி சொன்னதுனால கடந்த கால சில விஷயங்களை நினைவுபடுத்துவதற்கு ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இல்லாட்டி இந்த தலைமுறைக்கு இந்த விஷயமே தெரியாமல் போயிடும். கமிட்டட் ஜுடிஷியரிங்கிறது அடிப்படையில ஒரு ஜுடிஷியரி அப்படிங்கிறது எந்த கமிட்மெண்ட்டுக்கும் ஆளாகாமல் சுயேட்சையாக சுதந்திரமாக சட்டத்தின்படி மனசாட்சியுடன் நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு சரியாக இயங்கக்கூடிய ஜுடிஷியரிக்கான இலக்கு. ஆனால் 1973 இந்திரா காந்திக்கு அன்றைக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த மோகன் குமாரமங்கலம் நீதித்துறை வந்து ஏதோ ரொம்ப இப்படி சுயேட்சையா அப்படியே தன்னிச்சையா நாங்க எதுக்கும் கட்டுப்பட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நியூட்ரலா இருக்கிறதா காட்டிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அது கமிட்டட் ஜுடிஷியரியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. இந்த கமிட்டட் ஜுடிஷியரி அப்படிங்கிற வார்த்தைக்கு தமிழ்ல கடமைப்பட்ட நீதித்துறையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ளலாம். இப்ப கடமைப்பட்ட நீதித்துறை யாருக்கு கடமைப்பட்ட? 73ல மோகன் குமாரமங்கலம் சொல்ல வந்ததுன்னா காங்கிரசுக்கு கடமைப்பட்ட, இந்திரா காந்திக்கு கடமைப்பட்ட அந்த பொருள் அவர் சொன்னார். ஆக்சுவலா ஒரு உண்மையான நேர்மையான நீதித்துறைங்கிறது யாருக்குமே கடமைப்பட்டு இருக்கக்கூடாது. ஒரு நீதிபதிக்கு முன்னால அவருடைய மனைவி தொடர்பான மகள் தொடர்பான ஒரு வழக்கு வந்தால் கூட அந்த இடத்துல அவர் அந்த கூண்டல நிக்கிறவர் தான். மனைவிங்கிற முறையிலான கமிட்மெண்ட் நீதி அந்த நீதிமன்றத்துக்குள்ள வரக்கூடாது. மகள் என்பதற்கான கமிட்மெண்ட் அந்த நீதிமன்றத்துக்குள்ள இருக்கக்கூடாது. சோ கமிட்மெண்ட்டுக்கு அப்பாற்பட்டதாக ஜுடிஷியரி இருக்க வேண்டும். ஆனால் முதன்முறையாக கமிட்டட் ஜுடிஷியரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னது காங்கிரஸ் தலைவர், அன்றைக்கு இந்திரா காந்திக்கு நெருக்கமாக இருந்த மோகன் குமாரமங்கலம். ஆனா இவ்வளவு டீடைல்ஸ மோடி சொல்லல. கமிட்டட் ஜுடிஷியரின்னு சொன்னது யாரு, அவ்வளவுதான் கேள்வி கேட்டார். அதை தொடர்ந்து எல்லா விஷயமும் இப்ப வெளியில வந்து. சரி, இதை வந்து மோகன் குமாரமங்கலம் கமிட்டட் ஜுடிஷியரி வேணும்னு ஏன் அப்ப சொன்னார் அப்படின்னா, அந்த காலகட்டத்துல பல்வேறு தீர்ப்புகள் அன்றைய இந்திரா காந்தி ஆட்சிக்கு எதிரானதாக இருந்தது. அதனுடைய கல்மினேஷன் என்னன்னா, இந்திரா காந்தியினுடைய வெற்றியே செல்லாது என்று அலகாபாத் உயர் நீதிமன்றம் கூறியது. அந்த தீர்ப்பு வந்ததுக்கு பிறகுதான் இம்மிடியட்டா இந்திரா காந்தி அவசர நிலையை பிரகடனம் செய்தார். இதுல என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த கமிட்டட் ஜுடிஷியரி அப்பதான் கேசவானந்த பாரதி கேஸ் நடந்து முடிஞ்சிருக்கு. கேசவானந்த பாரதி வழக்கு அப்படிங்கிறது இந்தியாவின் புகழ்பெற்ற வழக்குகளில் ஒன்று. ரொம்ப பெரிய ஒரு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச், ரொம்ப பெரிய லார்ஜர் பெஞ்ச் அதை டிசைட் பண்ணி அதுல தீர்ப்பு வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வலுப்படுத்தக்கூடியதாக இருந்தது. ஈவன் எமர்ஜென்சி பீரியட்ல கூட ரைட் டு லிவ், வாழ்வதற்கான உரிமையை எந்த அரசு நினைத்தாலும் பறிக்க முடியாது என்பதை உறுதி செய்யக்கூடியதாக அந்த கேசவானந்த பாரதி வழக்கு அமைந்தது. அந்த டயத்துல தான் இவர் வந்து கமிட்டட் ஜுடிஷியரியை பத்தி மோகன் குமாரமங்கலம் அறிவுரை கூறினார். அதுல இன்னொன்று நடந்தது 73ல தான் கமிட்டட் ஜுடிஷியரின்னு மோகன் குமாரமங்கலம் சொன்னா, அதே 73ல இன்னொன்னு நடந்தது. என்னன்னா, சீனியர் ஜட்ஜஸ் 3 பேரை நிராகரித்து விட்டு ஒரு ஜூனியர் ஜட்ஜாக இருந்த AN ரே, அஜித் நாத் ரே என்பவரை தலைமை நீதிபதியாக ஆக்கினார் இந்திரா காந்தி. அவர் வந்து 3 நீதிபதிகளை ஓவர்லுக் பண்ணின்னு சொன்ன அந்த 3 நீதிபதிகள் யாரு அப்படின்னா, ஷெலாக், AN Grover, KS Hegde. இந்த 3 பேரையும் புறம் தள்ளி விட்டு அஜித்நாத் ரே என்பவரை உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக ஆக்கினார் இந்திரா காந்தி. ஜுடிஷியரை எந்த அளவுக்கு கேலி கூத்தாக்கணுமோ அந்த அளவுக்கு கேலி கூத்தாக்கினவங்க காங்கிரஸ், காங்கிரஸ் அரசு, கடந்த கால அரசு. இதைத்தான் மோடி அவர்கள் சுட்டிக்காட்டி. இப்ப மோடிக்கு பதில் சொல்ல புகுந்த மல்லிகார்ஜுன கார்கே, அதாவது மோடி ஏன் இந்த பதிலை சொன்னாருங்கிறத ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அதாவது காங்கிரஸ்காரங்க இந்த விவகாரத்துல ஏதோ நீதித்துறைக்கு கடந்த காலம் வந்து ஒரு பொற்காலம் போல இருந்ததாகவும் ஒரு கோல்டன் பீரியடாக இருந்தது போலும் இப்பதான் வேற ஏதோ ஒரு விதமா ஆயிட்டு இருக்குங்கிற மாதிரியும் சித்தரிக்க முயற்சி செய்தார். சோ அதுக்கு மாற்றாக இவங்க சொன்ன அந்த அந்த கோல்டன் பீரியடுன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு மாற்றா ஒரு கவுண்டர் நேரட்டிவா தான் இவர் வந்து மோடி அவர் கமிட்டட் ஜுடிஷியரி அப்படிங்கிறது யார் சொன்னா அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்தார். இப்ப இதுக்கு பதில் சொல்வதற்காக மல்லிகார்ஜுன கார்கே ஒரு முயற்சி செய்தார். அவர் என்ன சொல்றார் மல்லிகார்ஜுன கார்கே, கொஞ்ச காலத்துக்கு முன்னால 4 நீதிபதிகள், சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் வெளியே வந்து பிரஸ் சந்திச்சாங்களே, இந்தியாவில நீதிபதிகள் வந்து பிரஸ் மீட் பண்றதே கிடையாது, முதல் தடவையாக சந்தித்தார்களே, அது ஏன் அப்படின்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். சில அது ஏன் அப்படிங்கிற கேள்விக்கான விடையை அவரே தேடி இருக்கலாம். ஈஸியா கிடைக்கக்கூடியது. இந்த 4 நீதிபதிகள் வெளியில வந்தது உண்மை, அந்த நீதிபதிகளை லீட் பண்ணி வெளியே கொண்டு வந்தது ஜஸ்டிஸ் செலமேஸ்வர், செலமேஸ்வரோட ரஞ்சன் கோகோய், லோகுர், அதுக்கப்புறம் ஜோசப் குரியன் ஆகிய 4 சீனியர் ஜட்ஜஸ் வெளியில வந்தாங்க. இது எப்ப நடந்தது? என்னுடைய நினைவு சரியாக இருக்கும் என்றால் அது 2018 ஜனவரி எதுக்காக வெளியில வந்தாங்க?
12ஆம் தேதி.
இந்த மோடிட்ட சண்டை போடுறதுக்காக. மத்திய அரசோட முரண்பட்ட அவர்கள் வெளியே வந்தார். அன்னைக்கு தலைமை நீதிபதியாக தீபக் மிஸ்ரா இருந்தார், சீஃப் ஜஸ்டிஸ். தீபக் மிஸ்ராவுக்கும் அவருக்கு அடுத்து இருந்த 4 நீதிபதிகளுக்கும் ஒத்து வரல. அவங்க அந்த பிரஸ் மீட்ல வச்சே என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து சீஃப் ஜஸ்டிஸா இருக்கலாம், ஆனா அவர் நம்பர் 1ன்னா அதுக்காக நாங்க நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4 கிடையாது, நாங்க எல்லாருமே ஈக்குவல், ஈக்குவல்ஸ்ல அவர் முதன்மையானவர், he is first amongst the equals அப்படின்னு சொல்லி அவர்கள் சொன்னார். அப்ப அந்த பிரஸ் மீட்ல வச்ச செலமேஸ்வர் சொல்லுகிறார் என்னன்னா, administration of the Supreme Court is not in order என்று கூறினார். அதாவது உச்ச நீதிமன்றத்தினுடைய நிர்வாகம் ஒழுங்காக இல்லை. நாங்க இதை எடுத்து சொல்றதுக்காக முதல்ல நாங்க 4 பேரும் சீஃப் ஜஸ்டிஸுக்கு கடிதம் எழுதியிருந்தோம். அதுக்கப்புறம் நாங்க 4 பேரும் நேர்லயே போய் சந்திச்சு பார்த்தோம். அவர் ஒண்ணும் கேட்கறதா இல்லை. சோ அட்மினிஸ்ட்ரேஷன் ஒழுங்காக இல்லை. எனவே இப்போது உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம், அதாவது செய்தியாளர்கள் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம், நீங்களாவது அதை ஒழுங்குபடுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் சரி, உச்ச நீதிமன்றத்துல அட்மினிஸ்ட்ரேஷன் ஒழுங்கா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்ன ஒழுங்கா இல்லை, என்ன பிரச்சனை? அதாவது எந்த வழக்கை எந்த நீதிபதி விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை அலோகேட் பண்ற உரிமை சீஃப் ஜஸ்டிஸ்க்கு தான் உண்டு. தீபக் மிஸ்ரா அந்த மாதிரி அலோகேட் பண்ணிட்டு வர. அப்படி அவர் அலோகேட் பண்றதுல சீனியர் ஜட்ஜஸுக்கு கருத்து வேறு. என்னன்னா, ரொம்ப முக்கியமான வழக்குகளை ஜூனியர் நீதிபதிகள்கிட்ட அவர் கொடுக்கிறார், அதை வந்து சீனியர் ஜட்ஜஸ் அவர் கொடுக்கறது இல்ல. இதுல எங்களுக்கு உடன்பாடு இல்ல. சோ வழக்குகளை எந்த நீதிபதியிடம் கொடுப்பதுங்கிற அந்த அலோகேஷன்ல ஏற்பட்ட பிரச்சனை. அதுக்கப்புறம் அவங்க நேரடியா சீஃப் ஜஸ்டிஸ் முறையீடு செய்யறாங்க, கடிதம் எழுதுறாங்க, எதுவும் ஒர்க் அவுட் ஆகல. கடைசியில பிரஸுக்கு வராங்க. அன்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறப்போ அன்னைக்கு அட்டார்னி ஜெனரலாக இருந்தவர் கே கே வேணுகோபால். அப்ப கே கே வேணுகோபால் இந்த விஷயத்துல மத்திய அரசு நிலைப்பாட்டை அறிவிக்கிறார். அவர் சொன்னாரு, இது வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய நிர்வாகம் தொடர்பான விஷயம். இந்த விஷயம் வந்து that is between chief justice and senior judges. So இதுக்குள் மத்திய அரசு வர விரும்பவில்லை, அவர்கள் அவர்களுக்குள்ளாக பேசி இதை சால்வ் பண்ணிக்கணும் அப்படின்னு அவர் நான் கமிட்டலா வெளியில வந்தார். இப்ப மல்லிகார்ஜுன கார்கே சொல்லுகிறார் இல்லையா, அந்த 4 நீதி ஏன் வந்தார் ஏன் வந்தார், வந்ததுக்கு காரணம் அவங்க அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, சீஃப் ஜஸ்டிஸுக்கும் அவங்களுக்கு இடையில இருந்த முரண்பாடு, அங்க இருந்த அந்த ஒர்க்கிங் கல்ச்சர், அதாவது சீஃப் ஜஸ்டிஸ்னுடைய தீபக் மிஸ்ராவுடைய இந்த ஒர்க்கிங் கல்ச்சர் பிடிக்கல, இப்படி பல்வேறு ரீசன்ஸ். சுருக்கமா சொல்றதுன்னா உச்ச நீதிமன்றத்தினுடைய நிர்வாகம் தொடர்பான விஷயம், அதுக்காக அவங்க வெளியில வந்தாங்க. ஏன் செலமேஸ்வர் கொடுத்த அந்த பிரஸ் மீட் இருக்குல்ல, அந்த பிரஸ் மீட்டை திரும்ப எல்லாரும் ஒரு தடவை போய் படிச்சு பாருங்க, தாராளமா கூகுள்ல கிடைக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல செலமேஸ்வர் ரஞ்சன் கோகோயோ மத்திய அரசையோ மோடியோ குறிப்பிட்டு தாக்கி விமர்சித்து பேசியதா ஒரு வார்த்தை ஒரு வாக்கியம் காட்டுங்க பாப்போம். இதை வந்து மல்லிகார்ஜுன கார்கே போன்ற ஒரு சீனியர் லீடர்ஸ் வந்து இதெல்லாம் ஒரு உதாரணமாக சொல்லி கொண்டிருப்பது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அவங்க வெளியில வந்ததுக்கும் மத்திய அரசுக்கும் என்ன தொடர்பு? மத்திய அரசை எதிர்த்து அவங்க வரலையே, தீபக் மிஸ்ராவை எதிர்த்தா வெளியில வந்தாங்க. இது கொஞ்சம் அரசியலை நுட்பமாக பார்க்கக்கூடிய யாருக்குமே புரியக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு 50 ஆண்டு காலமாக அரசியலில் இருந்து வரக்கூடிய இன்னைக்கு காங்கிரஸ் தலைவராக இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கேக்கு புரியல, ரொம்ப ஒரு வீக்கான ஆர்குமெண்ட்டை வைத்துக் கொண்டிருக்கு. சரி, இப்ப ரொம்ப முக்கியமான ஒரு போர்ஷனுக்கு போவோம். இவ்வளவு பார்த்தோம், 600 நீதிபதிகளுடைய கடிதம், மோடியோட ரியாக்ஷன், மோடி பேசினதுக்கு மல்லிகார்ஜுன கார்கே ரியாக்ஷன் எல்லாம். சார், இவ்வளவு திடீர்னு ஏன் இப்ப நடக்குது, என்ன பிரச்சனை? இதுதான் ஆதாரமான கேள்வி. இது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, எப்போ கேஜ்ரிவால உள்ள தூக்கினாங்களோ, சிறைக்குள்ள கொண்டு வந்தாங்களோ அப்பல இருந்து ஆரம்பம். என்னன்னா, கேஜ்ரிவால் விவகாரத்தை மனமாட்சியங்களுக்கு அப்பாற்பட்டு ஆதாரங்களின் அடிப்படையில், சாட்சிகளின் அடிப்படையில், சட்டத்தின் அடிப்படையில் மிக மிக நேர்மையாக ஒரு நீதிபதி அணுகினால் கேஜ்ரிவால் சிறைக்கு போவது உறுதி. அப்போ நீதிபதிகளுக்குள்ள சைக்கலாஜிக்கலா ஒரு இம்பாக்டை உருவாக்குறதுக்கு கேஜ்ரிவால் ஆதரவு சக்திகள் சில காரியங்களை செய்து வருகிறார். அதுலயும் இந்த கேஜ்ரிவால் ஆம் ஆத்மி எல்லாம் வந்து சோசியல் மீடியால எக்ஸ்பர்ட். அவங்க பயங்கரமான சில திட்டங்களை முன்னெடுத்து வருகிறார். நீதிபதிகளுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய பதிவுகள், அவர்களை மிரட்டக்கூடிய பதிவுகள். மிரட்டுறதுனா எப்படின்னா, ஏதாவது ஒரு நீதிபதி இளமைக்கால கல்லூரி வாழ்க்கையெல்லாம் இருக்கும், அதை ஏதோ நீ எப்பயோ தோண்டி எடுக்கிறது, நீ அப்ப என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாதாங்கிற மாதிரி கேட்கறது. ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இந்த கோணத்துல ஏதேனும் ஒரு விதத்துல அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷரை கொடுக்குறது. இப்ப நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, கேஜ்ரிவாலுக்கு சப்போர்ட்டா அமெரிக்கா பேசியிருக்கு, ஜெர்மனி பேசியிருக்கு. அவங்க என்ன பேசியிருக்காங்கிற அந்த வாசகத்தை கவனிச்சு பாருங்க. இந்திய நீதித்துறை இந்த வழக்கை எப்படி விசாரிக்கிறது என்பதை நாங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வழக்கு விசாரணை நேர்மையாகவும் நியாயமாகவும் நடைபெற வேண்டும். எப்படி எத்தனையோ அரசியல்வாதிகள் எவ்வளவோ கோர்ட்டு கேஸ்ன்னு மாட்டியிருக்காங்க. எதற்குமே கருத்து சொல்லாத அமெரிக்காவும் ஜெர்மனியும் அரவிந்த் கெஜ்ரிவால் மாட்டி உள்ள போயிட்டார்னு கருத்து சொல்ல தொடங்கி இருக்கின்றன. அதுவும் இந்த வழக்கு வந்து நேர்மையாகவும் சுதந்திரமாகவும் நடைபெறும் என்பதை என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா அவர்களுடைய பார்வையில நேர்மை சுதந்திரம் அப்படிங்கிறது பொருள் என்ன? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சாதகமாக தீர்ப்பு வர வேண்டும். அப்படி வந்தால் இந்திய கோர்ட்டுல இந்த வழக்கு ரொம்ப நேர்மையாக விசாரிக்கப்பட்டது என்று அமெரிக்கா புரிந்து கொள்ளும். அதே போல புரிந்து கொள்வதற்கு ஜெர்மனியும் தயார். ஒருவேளை வேற விதமாக தீர்ப்பு வந்தால், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வித தீர்ப்பு வந்தால், மத்திய அரசுடைய அழுத்தத்துக்கு இந்த நீதித்துறை பணிந்து விட்டது போல நாங்க இன்டர்பிரட் பண்ணுவோம்னு அர்த்தம். இதுதான் பிரஷர். இப்போ இதை விசாரிக்கக்கூடிய இந்த வழக்குகளை விசாரித்து வரக்கூடிய நீதிபதிகள் அமெரிக்கா ஒரு பக்கம் கருத்து சொல்றாங்க, ஜெர்மனி ஒரு பக்கம் கருத்து சொல்றாங்க, சோசியல் மீடியால ஆளாளுக்கு ஒண்ணு சொல்றாங்க. அப்படின்னா நாம இப்படி தீர்ப்ப சொல்லிட்டா இப்படி நினைச்சிருவாங்களோ, அப்படி சொன்னா அப்படி நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வை, ஒரு அழுத்தத்தை அவர்கள் பெறுகிறார். எல்லாருமே மனிதர்கள் தானே, நீதிபதிகள் மனிதர்கள் தானே. அப்போ அந்த அழுத்தம் அவர்களை ஒரு விதமாக செயற்கையாக செதுக்கும். எதுக்குடா வம்பு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் வேறு விதமாக போய்விட்டார். அப்ப இந்த டயத்துல நீதிபதிகளை பார்த்து நீங்கள் சுதந்திரமாகவும் நேர்மையாக சுயேட்சையாகவும் மனசாட்சியுடனும் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு பின்னால் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிபதிகளுக்கு மாரல் சப்போர்ட் தேவைப்படுகிறது. அந்த மாரல் சப்போர்ட்டுக்காகத்தான் 600 வழக்கறிஞர்கள் கடிதம் எழுதினார். அந்த மாரல் சப்போர்ட்டை தான் பிரதமர் மோடி என்டார்ஸ் பண்ணினார். இதுதாங்க டோட்டல். இப்போ இன்னைக்கு இங்க என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படின்னா இதுல வந்து பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவா வரிந்து கட்டி கொண்டு அமெரிக்காவும் ஜெர்மனியும் பாடுபடுகிறதுனா என்ன அர்த்தம்? அரவிந்த் கெஜ்ரிவால் முழு உண்மை வந்தாச்சுன்னா இந்தியாவுக்கு எதிராக அரவிந்த் கெஜ்ரிவால் மூலமாக அமெரிக்காவும் மற்ற ஐரோப்பிய நாடுகளும் செய்த சதி ரொம்ப விரைவில் அம்பலமாகிவிடும். குறிப்பா அது அத்தனை டேட்டாஸும் இந்திய உளவு அமைப்புகளுக்கு, இந்திய புலனாய்வு அமைப்புகளுக்கு கிடைத்து, அது கிடைச்சிடக்கூடாது. எப்படியாவது சேஃபா அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில கொண்டு வந்துரும். எல்லாரும் கெஜ்ரிவால ரொம்ப லேசான ஒரு நபரா நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. கெஜ்ரிவால் உள்ள போனா எந்தெந்த நாட்டுல எல்லாம் சவுண்ட் வருதுன்னு பாருங்க. இதுதான் நான் அடிக்கடி திரும்ப திரும்ப சொல்லுவேன். இந்திய அரசியல்வாதிகளில் மிக ஆபத்தானவர் கெஜ்ரிவால். ஆபத்தான அரசியல்வாதி, இப்பவும் ஆபத்தான அரசியல்வாதி, ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு அரசியல்வாதி அரவிந்த் கெஜ்ரிவால். மறந்து விடக்கூடாது. அதுக்கு இப்ப நடந்து கொண்டு இருக்கிற சம்பவங்களே சாட்சி. அவர் மேல கையை வச்சு அவர் மத்திய அரசையே உலுக்கி பார்க்கணும்னு எப்படி பிளான் பண்றாங்க பாருங்க. எங்க இருந்தெல்லாம் பிரஷர் வருது பாருங்க. இவங்க கருத்து சொல்ற அமெரிக்க அந்த வெளியுறவுத்துறை, அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அந்த அமெரிக்கன் கான்சுலேட் ஜெனரல் இருக்கக்கூடியவங்களை அழைச்சு இந்திய அரசு அவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஜெர்மன் கருத்து சொல்லிச்சுன்னா ஜெர்மன் வெளியுறவுத்துறையில இருந்து ஆட்களை வர சொல்லி அவங்களுக்கு நாம கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு இதுதான் நமக்கு வேலையா? சோ கேஜ்ரிவால் எங்கு கொண்டு வந்து நம்மை நிறுத்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் ஒரு நம்பிக்கை நமக்கு உண்டு. பல நேரங்கள்ல இந்திய நீதித்துறை பாறையை காட்டிலும் உறுதியாக மனசாட்சியுடன் இயங்கி இருக்கிறது. அதற்கு நிறைய உதாரணங்களை சொல்லலாம். இந்திரா காந்தி அவர்கள் உச்சகட்ட புகழில் இருந்தபோது, அசைக்க முடியாத ஒரு மாபெரும் பர்சனாலிட்டியாக இருந்தபோது இந்திரா காந்தி பெற்ற வெற்றி செல்லாது என்று அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்பு தந்தது. அதாவது இந்திரா காந்தி அசைக்க முடியாத ஒரு நபராக, மாபெரும் அரசியல்வாதியாக இருந்த காலத்துல அன்னைக்கு வந்து இந்தியாவே இந்திரா, இந்திராவே இந்தியான்னு சொல்லி ஏ கே பருவா சொன்னார். அப்படி ஒரு உச்சகட்ட புகழில் இந்திரா காந்தி இருந்த போது கூட இந்திய நீதித்துறை அவர் தேர்தலில் பெற்ற வெற்றியை செல்லாது என்று சொல்லியிருக்கிறது. அலகாபாத் உயர் நீதிமன்றம் அத்தகைய ஒரு தீர்ப்பை வழங்கியது. அன்னைக்கு அந்த தீர்ப்பை வழங்கணும்னா அதுக்கு எவ்வளவு கட்ஸ் இருந்திருக்கணும் தெரியுமா?
இந்திரா காந்திக்கு எதிரான அந்த புகழ்பெற்ற தீர்ப்பை வழங்கியவர் நீதிபதி ஜக்மோகன் லால் சின்ஹா என்பவர். அந்த தீர்ப்பை எப்போ வழங்கினார்? 1975 ஜூன் 12ஆம் தேதி. இந்திரா காந்தி உண்மையிலேயே அறம் சார்ந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்திருந்தால் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த தீர்ப்பு வந்த உடனேயே பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருக்க வேண்டும். ஆனால் நடந்தது வேறு. கரெக்டாக 13 நாள் கழிச்சு அவர் எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணுகிறார். 1975 ஜூன் 25ஆம் தேதி எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணுகிறார். தன்னை நோக்கி எவருமே கேள்வி கேட்க முடியாது என்கிற ஒரு சூழ்நிலையை அவர் உருவாக்கினார். இந்திய மக்களுக்கு இந்திய அரசமைப்பு சட்டத்தால் கொடுக்கப்பட்டிருந்த அடிப்படை உரிமைகள் 22 மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தன. இத்தனையும் நடந்திருக்கு. ஆனால் இன்றைக்கு காங்கிரஸ்காரர்கள் நீதித்துறை பற்றி நிறைய பேசுகிறார்கள். சுதந்திரமான நீதித்துறை பற்றி அவர்கள் மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுகிறார்கள். என்ன வேடிக்கை பாருங்கள்.
அதனால இந்திய நீதித்துறை ஒரு மலையை போல, ஒரு பாறையை போல அசைக்க முடியாமல் இருக்கும் என்பதில் நம் எல்லோருக்குமே அழுத்தமான நம்பிக்கை உண்டு. அதனால இந்திய நீதித்துறை, குறிப்பாக உச்ச நீதிமன்றம், மனசாட்சியுடன் செயல்படும், சட்டத்தின்படி மட்டுமே செயல்படும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் நம்பலாம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.